நடந்து கொண்டிருக்கிற இந்த பிரச்சார இயக்கம் எங்களது தோழர்கள் இங்கு குறிப்பிட்டதைப் போல விலைவாசி உயர்வு மிக கொடூரமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம சம்பாதிக்கிற சம்பாத்தியம் அன்றாட செலவினங்களுக்கு கூட பத்தாத அளவிற்கு மிக கொடிய அளவிலே விலைவாசி இருக்கு. இந்த ஜோதியம்மாள் கிழக்கு பகுதியிலே குடியிருக்கக்கூடிய, ஜோதியம்மாள் நகர் கிழக்கு பகுதியிலே குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும், ஒரு வீட்டுல நாலு பேர் வேலைக்கு போனாதான் வீட்டை சமாளிக்க முடியும். ஒருத்தர் சம்பாத்தியம் வீட்டு வாடகைக்கு, ஒருத்தர் சம்பாத்தியம் மருத்துவ செலவுக்கு, ஒருத்தர் சம்பாத்தியம் உணவு செலவுக்கு, ஒருத்தர் சம்பாத்தியம் செல்போன் உள்ளிட்டு மற்ற எலக்ட்ரிசிட்டி உள்ளிட்ட விஷயங்களை எல்லாம் பராமரிக்கிறது. இப்படிதான் நாலு பேர் வேலை செஞ்சா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னா அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு விலைவாசி மிக மோசமாக இருக்கு. இப்ப இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும். இதை கட்டுப்படுத்தக்கூடிய உச்சபட்ச அதிகாரம் நம்முடைய ஒன்றிய அரசு மோடி கையில இருக்கு. மோடி கையில எப்படி இந்த விலைவாசியை கட்டுப்படுத்த முடியும்னு கேட்டா, அவர் கையில தான் பெட்ரோல் டீசல் விலையை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் இருக்கு. அவர் கையில தான் சமையல் எரிவாயுனுடைய விலையை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் இருக்கு. இப்ப ரெண்டு நாளா குண்டு மழை போட்டுட்டு இருக்கிறாங்க. மத்திய கிழக்கு ஆசிய பகுதியில ஈரான் நாட்டின் மீது இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதலை நடத்திட்டு இருக்கு. இப்ப இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய யூத வெறிபிடித்த அந்த நாடு ஈரான் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய நாட்டின் மீது நடத்தக்கூடிய தாக்குதலில் நமக்கு விலைவாசி இன்னும் கூடும். எப்படி கூடும் அப்படின்னா, ஈரான்ல இருந்து நம்ம நாட்டுக்கு தேவையான எரிபொருள், எண்ணெய், பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு இதெல்லாம் அங்கிருந்து நாம இறக்குமதி பண்றோம். அங்கிருந்து இறக்குமதி பண்றதெல்லாம் தட்டுப்பாடாகும், கிடைக்காது அப்படின்னு சொன்னா இங்க மார்க்கெட்ல சமையல் எரிவாயுக்கும் பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் தட்டுப்பாடு வரும். அப்படி தட்டுப்பாடு வந்தால் பதுக்கல் வேலைகள் நடக்கும். யார் கையில அதிகமான பங்குகள் இருக்கோ அல்லது தேக்கி வைப்பதற்கான கிட்டங்கிகள் இருக்குதோ அங்கெல்லாம் அதை பதுக்கி வைப்பாங்க. மிகப்பெரிய அளவுல விலைவாசி உயரும். அப்ப இந்த பொருள்கள் விலைவாசியை உயர்த்தக்கூடிய விஷயமாக இருக்கு. எனவேதான் மோடி அரசு மக்களினுடைய அன்றாட வாழ்க்கையில் குறுக்கீடு செய்து கொண்டிருக்கிறது. அன்றாட வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலே மண்ணள்ளி போடக்கூடிய அரசாக இருக்குது என்பதை நாங்கள் மார்க்சிஸ்ட் கட்சி சார்பில் குற்றம் சுமத்துறோம். நமக்கு விலைவாசியை குறைப்பதற்கு துப்பு கெட்ட இந்த அரசாங்கம், மோடி அரசாங்கம், அம்பானிக்கு, அதானிக்கு, டாட்டாவுக்கு, பிர்லாவுக்கு, இன்னும் பலருக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கான சலுகைகள் கொடுக்கறாங்க. இந்திய பெருமுதலாளிகளுக்கு மட்டுமல்ல, ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில, மறைமலை நகர் பகுதியில, ஓசூர் பகுதியில, இந்தியாவினுடைய பல்வேறு முக்கியமான நகரங்கள்ல பன்னாட்டு பெருமுதலாளிகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கிறாங்க. அந்த வேற வெளிநாட்டு கம்பெனிகளை சேர்ந்த பெருமுதலாளிகளுக்கு அள்ளி கொடுப்பதற்கு இந்திய கஜானால பணம் இருக்கு. ஆனா மக்களினுடைய விலைவாசியை கட்டுப்படுத்துவதற்கு பணம் இல்லை, வேலை வாய்ப்பை பெருக்குவதற்கு பணம் இல்லை. இப்படி மக்களை ஏமாற்றக்கூடிய, வஞ்சிக்கக்கூடிய மோடி அரசுக்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழ வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கட்சி சார்பில் நாங்க கேட்கிறோம். இந்த மாதிரி ஒரு ஒன்றுபட்ட போராட்டத்தை உழைக்கும் மக்கள் நடத்த வேண்டும் என்று சொன்னால் பிஜேபி இல்லை இல்லை, இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர், வன்னியர், தலித், முதலியார் என்றெல்லாம் பிரிக்கக்கூடிய வேலையை மார்க்சிஸ்ட் இன்றைக்கு மோடி அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்கு. இப்ப இந்த மோடி அரசாங்கம் மக்களை பிளக்குதே ஒழிய மக்களை ஒன்றுபடுத்துவதற்கான ஏற்பாட்டை அது ஒருபோதும் செய்யல. இப்ப நீங்க வந்து நான் சொன்னேன், டாடா சொன்னேன், இந்த அகமதாபாத் விமானத்தை பத்தி தோழர்கள் சொன்னாங்க. அகமதாபாத்ல ஒரு விமான விபத்து நடந்திருக்கு. இருநூத்தி அறுபத்தி மூணு பேர் அதுல இறந்து போயிருக்கிறாங்க. மிக கொடிய துயரம். இது போன்ற விபத்துகள் இந்தியாவில் இனி நடக்கக்கூடாது. ஆனா இந்த விபத்துக்கு என்ன காரணம் என்று கேட்கிற போது ஏர் இந்தியா விமானத்தில் ஏற்பட்ட பராமரிப்பு கோளாறு காரணம்ன்றார். அந்த ஏர் இந்தியா விமானத்தை பராமரிக்கணும். இப்ப நீங்க வந்து ஒரு எலக்ட்ரிசிட்டி இருக்குது, எலக்ட்ரிசிட்டியில இருக்கக்கூடிய லைன் எல்லாத்தையும் அவ்வப்போது மராமத்து பண்ணணும், அவ்வப்போது பராமரிப்பு வேலைகள் செய்யணும். அதை செய்யல அப்படின்னா அது இத்து விழுந்து மக்களை பாதிக்கக்கூடிய பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த விமானம் போயிங் எழுநூத்தி எண்பத்தி ஏழு ட்ரீம் லைனர் என்று சொல்லக்கூடிய விமானம், அதனுடைய ஆக்சிஜன் பாதை, அந்த நல்ல காற்றோட்டம் போய் வரக்கூடிய பாதை பராமரிப்பு பணியில் சிக்கல் இருந்தது என்று என்ஜினியர் சொல்றார். அது அமெரிக்க நாட்டு விமானம். அமெரிக்க நாட்டு என்ஜினியர் சொல்றார், பதினொன்னரை வருஷம் ஆச்சு இந்த விமானத்தை நாங்கள் வித்து, அதனுடைய பராமரிப்பில் ஏதோ கோளாறு இருந்திருக்கு, எனவே இந்த விபத்து நடந்திருக்கு என்று அதனுடைய காரணத்தை சொல்றாங்க. இப்ப இந்த காரணங்களை எல்லாம் கண்டுபிடித்தாலும் இருநூத்தி அறுபத்தி மூணு உயிர் திரும்ப கிடைக்குமா? அதுல பயணம் பண்ண பலர் திரும்ப வருவாங்களா? முன்னாள் முதலமைச்சர் இறந்து போயிருக்கிறார். இருபத்தோரு வயது இளம் பெண் கணவனை பார்க்க பார்ப்பதற்காக போன இளம்பெண் அங்கே மரணமடைந்திருக்கிறார். இப்படி மிகப்பெரிய அளவிலே துயரங்கள் அங்கே நிறைஞ்சிருக்கு. என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, அந்த விமான விபத்து சம்பந்தப்பட்ட விமானம் ஏர் இந்தியா, அது அரசு கையில இருந்தது. நாலு ஆண்டுகளுக்கு முன்பு வரை அரசு கையில இருந்தது. அரசு கையில இருந்த விமான சேவையை தனியார்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. தனியார் யார் அப்படின்னா டாட்டாவிடம் ஒப்படைச்சிருக்கிறாங்க. டாட்டா என்ன இந்து மதமா? டாட்டா பார்சி மதம் சொல்றாங்க. இப்ப முதலாளி என்ன மதத்துல வேணா இருக்கலாம். இந்துத்துவா இந்து மதம் என்று சொல்லக்கூடிய பிஜேபி எந்த மதத்தை சார்ந்த முதலாளியாக இருந்தாலும் அவர்களுக்கு சலுகை தருவார். ஐம்பத்தையாயிரம் கோடி ரூபாய் மதிப்பு கொண்ட ஏர் இந்தியா விமானத்தை டாட்டாவுக்கு அவர் பதினெட்டாயிரம் கோடிக்கு கொடுக்கிறார். ஆனா இங்க இருக்கிற இஸ்லாமிய மக்கள் தங்கள் உரிமையை கேட்டால் புல்டோசர் வச்சு வீடுகளை இடிக்கிறாங்க. இங்க இருக்கிற கிறிஸ்தவ மக்கள் தங்களுடைய உரிமைகளை கேட்டா புல்டோசர் வச்சு வீடுகளை இடிக்கிறாங்க.